அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினம் இன்று அனுஷ்டிப்பு. தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம். தனிமையில் இருந்த தாதிக்கு அதிகாலையில் காத்திருந்த பெரும் அதிர்ச்சி. பரபரப்பாகும் தென்னிலங்கை. முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. நாடு முழுவதும் மின்தடை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனடாவிலிருந்து அதிகளவில் வெளியேறும் மக்கள், வெளியான தகவல். உடனடியாக இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள், ஜெர்மனி வெளியிட்டுள்ள அவசர அறிக்கை. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. உலகளவில் காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் அவர்கள் பற்றிய தகவல்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும் அவர்களது உறவினர்களின் துயரம் தொடர்பில் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் போனோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இலங்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காணாமலாக்கப்பட்டவர்கள் எவரும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவோ அல்லது இறந்ததாகவோ இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில் காணாமலாக்கப்பட்ட தங்களது உறவினர்களை மீட்பதற்காக அவர்களின் உறவினர்கள் பல ஆண்டுகளாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு ஊரணி பகுதியில் வீடு ஒன்றில் உள்நுழைந்த கொள்ளையர் ஒருவர் வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் கத்தியை வைத்து கழுத்திலிருந்து பதினாறு பவுன் தாலி கொடியை அறுத்து கொள்ளையடித்து அங்கிருந்த சைக்கிளை திருடிக் கொண்டு தப்பியோடியுள்ளதுடன் வயோதிப பெண் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கொக்குவில் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கொக்குவில் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஒவசியர் வீதி சின்ன ஊரணி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் தாதியர் உத்தியோகத்தர் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற அறுபத்தி ஐந்து வயதுடைய வயோதிப பெண்ணும் கணவனும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் வழமை போல அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு கதவினை திறந்து ஒருவர் நிற்பதைக் கண்டு கணவர் என நினைத்து அவரை அழைத்துள்ளார். ஆனால் சத்தம் எதுவும் இல்லை. இதனையடுத்து அறையின் மின்குமிழை போட்டபோது அங்கு நின்ற ஒருவர் கத்தி ஒன்றை எடுத்து சத்தம் போடாதே என எச்சரித்து குறித்த வயோதிப பெண்ணின் கழுத்தில் கத்தியை வைத்து கழுத்திலிருந்து பதினாறு பவுன் தாலி கொடியை இழுத்து அறுத்து கொண்டு தப்பியோடியுள்ளார். குறித்த பெண் சத்தம் போட்டதை அடுத்து கணவர் வந்து காயமடைந்த அவரை வைத்தியசாலையில் அனுமதித்தார். தப்பியோடிய கொள்ளையன் அங்கு நிறுத்தி வைத்திருந்த ஒரு வாரத்துக்கு முன்னர் வாங்கிய புதிய சைக்கிளை திருடிக் கொண்டு தப்பியோடியுள்ளதாகவும் அன்றைய தினம் அருகிலுள்ள வீடுகளில் வெளியில் இருந்த தாச்சி, மோட்டார் சைக்கிள், தலைக்கவசம் என்பவற்றை திருடி சென்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரால் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையகத்தில் முறைப்பாடு செய்யப்படவுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுள்ளன. அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்புடைய முறைப்பாடுகளை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளனர். தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் கோட்டாபய ராஜபக்ஷவால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் அடங்குகின்றன. இது குறித்து கருத்து தெரிவித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இதுபோன்ற முறைப்பாடுகள் தகவலுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். சந்தேக நபர் முன்னர் வகித்த பதவிகள் அத்தகைய சட்ட செயல்பாட்டில் பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இதுவாகும். இந்த சம்பவத்திற்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதிகள் அச்சத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் அவசரமான, குழப்பமான மற்றும் திட்டமிடப்படாத மின்சாரத்துறை சீர்திருத்த செயல்முறையை செயல்படுத்துவதாக இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கங்கள் மற்றும் முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. சட்ட தேவைகள், நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அதிகாரிகள் மிகவும் எளிமையான முறையில் பணியாளர் பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய சீர்திருத்த அதிகாரிக்குள் சரியான பொறுப்புக்கூறல் மற்றும் நடைமுறை இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நாட்டின் மிக முக்கியமான துறையாக இருந்தாலும் சிலர் சீர்திருத்த செயல்முறையை இலகுவாக எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கனடாவிலிருந்து வெளியேறும் மக்களின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை சமீபத்திய கனேடிய புலம்பெயர் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. விலைவாசி உயர்வு, வீடுகள் தட்டுப்பாடு அல்லது ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ளும் நோக்கம் என பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மொத்தத்தில் கனடாவிலிருந்து வெளியேறும் மக்களின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்து ஆறாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளதாக கனடா புள்ளியியல் துறை தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இவ்வளவு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டிலேயே கனேடிய வரலாற்றிலேயே முதல் முறையாக இருபத்தி ஏழாயிரத்து எண்பத்தி ஆறு பேர் கனடாவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தான் மீண்டும் கனடாவுக்கு திரும்பியுள்ளார்கள். குறிப்பாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலிருந்துதான் அதிக அளவில் மக்கள் வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்டாரியோவிலிருந்து ஐம்பதாயிரத்து அறுநூற்று எண்பது பேர் வெளியேறியுள்ளார்கள். இந்த எண்ணிக்கை ஒன்டாரியோவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் பிரிட்டிஷ் கொலம்பியாவை ஒப்பிடும் போது இரண்டு தசம் ஐந்து மடங்கு அதிகமாகும். கடந்த ஆண்டு கனடாவிலிருந்து வெளியேறியவர்களில் கிட்டத்தட்ட பாதியளவு மக்கள் ஒன்டாரியோவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐநா தடைகளை தூண்டுவதில் ஜெர்மனியின் பங்கிற்கு ஈரான் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் இறங்கலாம் என்ற அச்சத்தில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு ஜெர்மனி தனது நாட்டினரை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரான் மீது சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதிப்பதற்கான முப்பது நாள் செயல்முறையை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தொடங்கின. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் மீது குண்டு வீசி தாக்கிய இரண்டு மாதங்களுக்கு பிறகு முன்னெடுக்கப்படும் இந்த நடவடிக்கை பதட்டங்களை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்த விவகாரத்தின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரானிய அரசாங்க பிரதிநிதிகள் பலமுறை மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானின் எதிர் நடவடிக்கைகளால் ஜெர்மன் நாட்டினர் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நிராகரிக்க முடியாது என்று வெளிவிவகார அமைச்சகம் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தற்போது டெஹ்ரானில் உள்ள ஜெர்மன் தூதரகம் நேரடியாக சேவைகளை வழங்குவதை குறைத்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.